அலைக்கும். என் பெயர் சபானா பர்வீன். என் தந்தையின் பெயர் Ebrahim Gani. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். பள்ளியில் எஸ் ஆர் எல் குர்ஆன் ஓதுகிறேன்.
பிஸ்மில்லாஹ். ஆண்கள் அணியக்கூடாதது எது?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பட்டு, தங்கம் இந்த இரண்டும் ஆண்கள் அணியக்கூடாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்கள் எந்த நாளில் பிறந்தார்கள்?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பன்னெண்டு திங்கட்கிழமை பிறந்தார்கள்.
குர்ஆனில் எத்தனை சஜிதாவுடைய ஆயத்துக்கள் உள்ளன?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பதினாலு சஜிதாவுடைய ஆயத்துக்கள் குர்ஆனில் உள்ளன.
குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதி என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்த சூரா எது?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹ் சூராவாகும்.
மதுபானம் பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது?
எல்லா பாவத்தையும் செய்ய வைத்துவிடும் பாவத்தின் தாய் என்று கூறுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் முகமது தௌபிக். என் தந்தையின் பெயர் Ebrahim Gani. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
பிஸ்மில்லாஹ். இசையை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது?
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஜர்சு மஜாமிரு ஷைத்தான். பொருள், மணியோசை ஷைத்தானின் வீணைகளாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பெருமையை விட்டும் நீங்கியவர் யார்?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பாதிஉ பிஸ்ஸலாமி பரீஉம் மினல் கிப்ரி. பொருள், சலாம் கூறுவதில் முந்துபவன் பெருமையிட்டு நீங்குவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
நயவஞ்சகனின் அடையாளம் என்ன?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆயத்துல் முனாஃபிகி ஸலாசுன் இதா கத்தஸ கதப வ இதா வஅத அஹ்லஃப் வ இதா வக்துமின கான. பொருள், நயவஞ்சகங்களின் அடையாளமானது ஒன்று, அவன் பேசினால் பொய் பேசுவான். இரண்டு, அவன் வாக்குறுதி செய்தால் அதற்கு மாறு செய்வான். மூன்று, அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் அது மோசடி செய்வான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஒருவரிடம் பேச ஆரம்பிப்பதை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா தஅ்தனு லிமன் லம் யப்தஅ பிஸ்ஸலாமி. பொருள்,
சலாமை கூறி.
சலாமை கூறி தன் பேச்சை ஆரம்பிக்காதவருக்கு பேசுவதற்கு அனுமதி தர வேண்டாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
என் பெயர் முஹம்மது ரபீக் ராஜா. என் தந்தையின் பெயர் Ebrahim Gani. நான் மதரசாவில் குர்ஆன் பயிலுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின்.
என் உரையை துவங்குவதற்கு முன்னால் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமினை கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
எனக்கு இந்த அவையில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தாய் பாசம். உலகத்து பாசங்களை எல்லாம் எடை போட்டு பார்த்தாலும் ஒரு படி உயர்ந்துதான் நிற்கும் தாய் பாசம். உலகத்து பாசங்களை எல்லாம் எடை போட்டு பார்த்தாலும் ஒரு படி உயர்ந்துதான் நிற்கும் தாய் பாசம். கருவிலே சுமக்கும் போது சுமையை கூட சுகமாக்கி கொண்டவள் அம்மா. பிற பிளஸ் சவம், சவத்திற்கு பின் வாழ்க்கை. செத்து பிழைப்பவள். குழந்தையை பெற்றெடுக்கும் ஒவ்வொரு தாயும் நரக வேதனை அடைவது என்பது உண்மைதான். என்றாலும் மழலை செல்வத்தை பார்த்தவுடன் எத்தனை மகிழ்ச்சி தெரியுமா? அள்ளி அணைத்து முத்தமிடும் அவள் தன்னை மறந்து, தன் பசியையும் மறந்து, தன் ஆசையும் அறுசுவை உணவும் மறந்து, தூக்கமும் துறந்து, அமுதூட்டி தாலாட்டி சீராட்டி கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு கண்மணியே, காவலன் அல்லாஹ்வின் துணையோடும் கருணை நபியின் துஆவோடும் என்றும் தாலாட்டு பாடும் அன்னையரெல்லாம் தான் அயர்ந்து உறங்கும் போது கூட மகனே நீ அழுகும் குரல் கேட்டு தூக்கம் கலைந்து துடியாய் துடித்து எழுந்திருப்பவள் அம்மா. இரவு பகல் பாராமல் உன்னை தாலாட்டி மகிழ்ந்தவளடா உன் அம்மா. உனக்கு ஒரு நோவு கண்டால் மாரோடு அள்ளிக்கொண்டு மருத்துவமனைகளுக்கும் ஏறி ஏறி இறங்கியவளடா உன் அம்மா. நீ கதறி கதறி அழுகும் போது கூட கண்ணீர் விட்டவளடா உன் அம்மா. காய்ச்சலிலே நீ துடியாய் துடித்த போது காது வலிக்க நீ அழுதாய். வாய் திறந்து சொல்ல உனக்கு வார்த்தையும் வரவில்லை. உன் அழுகையின் துடிப்பை பார்த்தே உன் உடல்நிலை அறிந்து கொண்டவளடா உன் அம்மா. எத்தனை கஷ்டம் வந்தாலும் உன்னை கஷ்டம் தெரியாமல் வளர்த்தவளடா உன் அம்மா. சைக்கிள் ஓட்டி பழகும் போது உன் காலிலே சிறு காயம் ஒன்று, அது உனக்கு வலித்ததோ இல்லையோ பெற்றெடுத்தவளுக்கு வலித்தது. அம்மா என்றால் சும்மாவா? அம்மா என்றால் சும்மாவா? இன்றைய இளைய சமுதாயமே வாலிப வயதை தொட்டுவிட்டால் உன் தாய் தந்தையினை உதாசீனப்படுத்துகிறாய். மனைவியும் மக்களுமாக நீ வாழ துவங்கியவுடன் மாதரசியாம் உன் அம்மாவை மறந்து விடுகிறாயடா. கருவறையில் இடம் கொடுத்த அவளுக்கு கட்டில் மெத்தை கூட வேண்டாம், உன் வீட்டு கதவருகிலாவது ஒண்டிக் கொள்ள ஒரு மூளையை கூட தரக்கூடாதா? தரம் பார்த்து உன்னை வளர்த்தவளை தவிக்க விடலாமா? அம்மா என்றால் சும்மாவா? அந்த அம்மாவின் காலடியில்தான் சொர்க்கம் உள்ளது என்று நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதையும் மறந்து விட்டாயடா மகனே.
நினைத்துப் பார், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது போல் இன்று அம்மாவை தவிக்க விட்டால் நாளை நமக்கும் இருக்குகிறது என்பதை உணர்ந்திடு மகனே, உணர்ந்திடு, தாய் பாசம் உணர்ந்திடு என்றுரைப்பதோடு ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மரண தருவாயில் இருந்த ஒரு சஹாபிக்கு நாவிலிருந்து கலிமா வரவில்லை. அப்பொழுது சஹாபாக்களும் நபி அவர்களும் கலிமா சொல்லிக் கொடுத்தார்கள். அப்பொழுதும் அந்த சஹாபியின் நாவிலிருந்து கலிமா வரவே இல்லை. அப்பொழுது நபி அவர்கள் கேட்டார்கள், இவருடைய தாய் ஹயாத்தாக இருக்கிறார்களா அப்படின்னு.
அந்த அம்மாவை
அந்த அம்மாவை அழைத்து வர சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அம்மா, உங்கள் மகன் உங்கள் மனம் நோக வைத்து விட்டார் போல் தெரிகிறது, அவருடைய நாவில் இருந்து கலிமா வரவே இல்லை அம்மா, அதனால் நீங்கள் அவரை மன்னித்து விட்டால் கலிமா சொல்லி அவர் சுவனம் போவார் அம்மா, இல்லாவிட்டால் உங்கள் மகன் நரகத்திற்கு சென்று விடுவார் அம்மா என்று நபிகள் நாயகம் சொல்ல, தன் மகன் நரகம் செல்லுவதை எந்த தாய் விரும்புவாள்? தன் மகன் நரகம் செல்லுவதை எந்த தாய் விரும்புவாள்? உடனே அந்த தாய் என் மகனை மன்னித்து விடு அல்லாஹ் என்று கதறி கதறி துவா செய்ய, தாயினுடைய துவாவோடு கலிமா சொல்லி அந்த சஹாபியின் ரூஹ் பிரிந்தது என்று சொன்னால், இன்றைய காலத்தில் யார் தாய் தந்தையின் பிரியத்தோடு நடக்குகின்றோம்? சிந்தனை செய்யுங்கள் கண்ணியமானவர்களே. தாய் தந்தையின் துஆ பொருத்தம் மட்டுமே அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுத்தரும். எனவே வாழும் காலத்தில் தாய் தந்தையின் மனமகிழ்வோடு வாழ்ந்து மாநபியின் ஷஃபாஅத்தை பெற்று உயர்ந்த சுவனத்தை அடையும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்துருள வேண்டும் என்று துஆ செய்து என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.